ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இதே ஏரிக்கு கன்சிடர் பண்ணி ஒரு கோர்ட் ஆர்டர் இருக்கு. அப்போ அந்த எம்எல்ஏ ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த பிரச்சனை பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போ நாங்கள் ஹைகோர்ட்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் பெஞ்சில் கொஞ்சம் எட்ட பிடிச்சா எல்லாத்தையும் கிளியராக சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் பெஞ்சில் கன்சிடர் பண்ண சொல்லி ஆர்டர் வாங்கியிருக்கோம். இந்த ஆர்டர் காப்பி எல்லா மீடியாவுக்கு நான் கொடுக்குறேன். இது வரைக்கும் நாங்கள் கொடுக்காத இந்த காரணம்னா இன்னைக்கு ஒரு ஆர்டர் வாங்க போகிறோம் கோர்ட்டில். அதுக்காக நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். ஃபர்தராக என்னன்னா நான் என்ன சொல்றேன்னா, எடுத்தா இரநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் எடுக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, இரநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் எடுத்தாதான் இது உடைய நீர்பிடிப்பு பகுதி. என்ன புரியுதுங்களா? சும்மா வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்து ஏரிக்கரை, இது வந்து மண்ணு. நாங்க வந்து தண்ணியில வாட்டர் சோர்ஸ்ல யாரும் மடக்கின்னு உட்காந்து இல்ல. வாங்கிட்டு வந்தவங்க எல்லாருமே டாக்குமெண்ட் இருக்கு, ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் நான் காட்டுறேன். இது எழுபத்தி நாலுல எங்க அப்பா இந்த இடத்த வந்து வாங்கியிருக்காரு. அதோடைய ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட், ஒரிஜினல் டாக்குமெண்ட் நான் எடுத்து வந்திருக்கேன். அதை வந்து சைதாப்பேட்டை வந்து பதிவு பண்ணியிருக்கோம் நாங்க. நல்லா புரிஞ்சுங்க, பதிவு பண்ணியிருக்கோம். அந்த இடம் வந்து ஏரி கரைக்கு ஃப்ரண்ட்ல இருக்கு. என்ன இடம் வந்து ஏரி கரைக்கு ஃப்ரண்ட்ல இருக்கு. என்ன புரியுங்களா? ஏரி கரைக்கு ஃப்ரண்ட்ல இருந்த இடம் நிறைய இடத்த வந்து அப்படிதான் சொல்றாங்க. இதை வந்து ஏரி சர்வே நம்பர் இன்னைக்கு வரைக்கும் சப்டிஷனே பண்ணல. நான் சொல்ற புரியுங்க. இருநூத்தி அறுபத்தஞ்சு அதான் இருநூத்தி இருபத்தி மூணு பார் ஒன்னு அண்ணா நான் சொல்லிடுறேன். இருநூத்தி இருபத்தி ஆறு ஒன்ன வந்து இது வரைக்கும் சப்டிஷனே பண்ணலங்க. சப்டிஷனே பண்ணாம இவங்க எப்படிங்க இதை வந்து எடுப்பாங்க? யாருக்குமே இப்போ வந்து தற்காலிக பட்டா தான் கொடுத்துருக்காங்க எல்லாருக்குமே. ஹவுசிங் போர்டு கூட என்ஹெச் வந்து தற்காலிக பட்டா கொடுத்துருக்காங்க. இதோடைய ஆதாரம் பாருங்க.
சேலரி தான் கொடுத்துருக்கு எல்லாத்துக்கும்.
சேல்டீடு சேல்டீடு கொடுத்துட்டாங்கன்னா எல்லா அதிகாரி இந்த பாருங்க.
பட்டாலாம் யாரும் கொடுக்கல.
இது வந்து அரசாங்கம் நினைச்சா, அரசு நினைச்சா எங்களுக்கு பண்ணலாம். இன்னைக்கு வந்து படகு விடுறோம், நாங்க வந்து பார்க்கிங் பண்றோம்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை வந்து இங்க பாருங்க, அறுபது ஆண்டு காலமாக எங்களுடைய போராட்டம் இது. சாதாரண போராட்டம் கிடையாது. இங்க வந்து இன்னைக்கு எங்க மக்கள் எல்லாருமே அடி வாங்கிட்டு நானே வரத்துக்கு விருப்பம் இல்லாத ஒதுங்கி நின்னேன். ஏன் தெரியுங்களா? இதுல வந்து அரசியல் நிறைய நடக்குது. இதுல நான் வந்து யாருமே கட்சிக்காரனா பேசல. இங்க இருக்கிற எல்லா கட்சிக்காரரும் இருக்காங்க இங்க. இன்னைக்கு வந்து இது வந்து பெரிய புரட்சியாகும். இங்க பாருங்க, கோர்ட் ஆர்டர், இது எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுங்க. எந்த ஆட்சியாளருமே எங்களுக்கு வந்து அறுபது ஆண்டு காலமா எதுவுமே செய்யலைங்க. இதோ பாருங்க, கலெக்டர் வந்து தாசில்தாருக்கு அமிச்ச லெட்டர். இன்னைக்கு தாசில்தார் தான் வந்து இங்க வந்து கணக்கெடுக்கிறாரு. எங்களுக்கு என்ன லெட்டர் அமைச்சிருக்காரு பாருங்க. பரிந்துரை பண்ணுங்க இந்த கோர்ட் ஆர்டரை வச்சு கன்சிடர் ஆர்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க இல்லையா? எங்களுக்கு அவங்களுக்கு அலாட்மெண்ட்லாம் கொடுத்துருக்கீங்களா? ஹவுசிங் போர்டுல சேர்த்துருக்கீங்களா? குடிசை மாற்றுவாரியத்தில் சேர்த்துருக்கீங்களா? ஏன் இதை சேர்க்கல? என்ன புரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹை கோர்ட்டு ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இக்பால் சிவஞானம் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் வாங்கின ஆர்டர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நான் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் எந்த அதிகாரி இதை மதிச்சாங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காரு. இங்க பாருங்க, இதுடைய இது இது வந்து ஒரிஜினல் கடிதம் தலைவருக்கு வந்திருக்குது, சங்கத்து தலைவருக்கு. அப்போ எங்களுடைய சங்கம் வந்து சாதாரண சங்கம் கிடையாது. இருபது ஆண்டு காலமாக நாங்க எல்லாம் சங்கம் வச்சுட்டு இருக்கோம். இங்க சங்கம் நடத்தி இப்போ நாங்க எல்லாம் பண்ணிருக்கோம். நாங்க என்ன சொல்றோம்னா, இதே வேளச்சேரியில ரெண்டு ஏக்கரு, இந்த பக்கம் ஒன்றரை ஏக்கர் இருக்கு. இது அரசாங்க இடம். இதே இன்னொரு சங்கத்துக்கு என்ன பண்றீங்க? மாற்று இடம் கூட கொடுக்குறீங்களா இல்லையா? மாற்று இடம் அம்பேத்கர் நல சங்கத்துக்கு கொடுத்துருக்கீங்க பேபி நகர்ல. எழுபத்தி நாலுல ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட் காசு கொடுத்து தான் இந்த இடத்த வாங்கியிருக்காங்க. என்ன புரியுதுங்களா? அப்போ யாரோ கொட்டா போட்டுன்னு தற்காலிகமா வந்த மக்கள் கிடையாது இங்க. அப்போ வாங்கிட்டு வந்த டாக்குமெண்ட் இருந்தாங்க. இத இதை எண்பத்தொன்னுல சைதாப்பேட்டில் ரிஜிஸ்டர் பண்றாங்க. இது ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட். இதை பிடிக்கும். இதே சர்வே நம்பர் தான், ஆனா இதுலயே பார்ட் ஏ பின்னு இருந்திருக்குது. அந்த பார்ட் ஏ பி தான் இப்ப ஒன்னு ரெண்டுன்னு மாறுது. இப்ப பி காணோம். பார்ட் பி வந்து சர்வே நம்பர்லயே இல்ல. இதோடைய தப்புகளை மறைக்கிறதுக்காக தான் அரசாங்கமே என்ன பண்றாங்கன்னா, இருப்பா இருப்பா இல்ல இல்ல ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்
அசைக்காம காட்டுவாங்க அப்படியே.
பாருங்க, இது ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் எண்பத்தொன்னு டாக்குமெண்ட். இப்போ இதெல்லாம் வந்து சைதாப்பேட்டில் எப்படி பதிவுத்துறையில பதிவு பண்ணாங்க? அப்போ ஏரினா வந்து ஏன் பதிவு பண்றாங்க? என்ன புரியுதுங்களா இல்லையா? அப்போ எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ண டாக்குமெண்ட் இங்க பத்து டாக்குமெண்ட் இருக்குது. அதோட ஈசி காப்பி ஈசி இருக்குது. இது கரண்ட் ஈசி, ஓகேங்களா? இது வந்து இப்பத்தி உடைய கரண்ட் ஈசி. இது இந்தாங்க, ஜூம் பண்ணி வேணா பாத்துங்க. இன்னைக்கு கரண்ட்ல ஈஸில இருக்கு. அப்போ இந்த ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க அரசு? அப்போ யாருமே இங்க வந்து மடக்கிட்டு வந்தவங்களாம் கிடையாது. ஏற்கனவே விவசாய லேண்டு இந்த பக்கம், ஏரியுடைய ஹிஸ்டரி எடுத்தீங்கன்னா எல்லா விவசாய லேண்டு இந்த பக்கம் இருக்கும், கிராமம் இந்த பக்கம் இருக்கும். ஏரி உடைய இது வச்சு இந்த பக்கம் விவசாயம் பண்ணுவாங்க. அப்போ இருநூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் இந்த இந்த ஏரியினுடைய பரப்பளவு. கிண்டி ஏரி இன்னைக்கு தேனாம்பட்டை, இன்னைக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட் எதுல இருக்கு? என்ன புரியுதுங்களா? கோயம்பேடு இது பஸ் ஸ்டாண்ட் எதுல இருக்கு? ஏரியே இல்ல. இன்னைக்கு எல்லா ஏரியும் வந்து அரசாங்கமே எல்லாத்தையும் கையகப்படுத்திட்டாங்க. தண்ணியில இருக்கிறவங்களுக்கு அலாட்மெண்ட் இந்த மாதிரி இது பண்ணாம சப்டிஷனே பண்ணாம பாத்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட் எதுல இருக்கு? என்ன புரியுதுங்களா? கோயம்பேடு இது பஸ் ஸ்டாண்ட் எதுல இருக்கு? ஏரியே இல்ல. இன்னைக்கு எல்லா ஏரியும் வந்து அரசாங்கமே எல்லாத்தையும் கையகப்படுத்திட்டாங்க. தண்ணியில இருக்கிறவங்களுக்கு அலாட்மெண்ட் இந்த மாதிரி இது பண்ணாம சப்டிஷனே பண்ணாம டவுன் சர்வே நம்பரே பண்ணாம இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தற்காலிகமா கொடுத்துட்டு தண்ணியில இருந்தவங்களுக்கு கொடுத்துட்டு ஏரி கரையில இருக்கிற இது மக்களை எடுக்கிறது என்ன நியாயம் இது? என்ன புரியுதுங்களா? இதை வந்து வெளியே கொண்டு வந்தாதான் கோர்ட்டுக்கும் இது வந்து நம்ம வந்து தெரியப்படுத்தினாதான் இது என்ன விஷயம் இது வந்து நடக்கும். அப்போ கோர்ட்டை ஆர்டர் வாங்கி கூட அதிகாரிங்க யாரும் மதிக்கல. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா ஏரி கரைன்னு சொல்லி எடுக்கிறாங்க. இதை கோர்ட் ஆர்டர் எங்களுக்கு வந்து கன்சிடர் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டிருக்குது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. ரெண்டாயிரத்தி எட்டு ஆர்டர் எடுத்து வந்து கொடுக்குறாங்க அதிகாரி இன்னைக்கு. இது எந்த நியாயமும் கிடையாது. அதனால இதை வந்து நீங்க வந்து முதலமைச்சர் பிரிவுக்கு இது கொண்டு போனோம். இதே ஆர்ப்பாட்டம் இப்படியே தொடர்ந்துன்னா அடுத்தது வந்து நாங்க வள்ளுவர் கோட்டத்திலேயோ இல்லைன்னா கலெக்டர் ஆபீஸ்லயோ இல்லைன்னா முதலமைச்சர் அலுவலகத்திலேயோ இதே ஆர்ப்பாட்டம் நடக்கும். இது வந்து பெரிய இஷ்யூவா நடக்கும். அவ்வளவுதான்.